ஓம் வாராகி தாயை போற்றி, அன்னை வாராகி தாயை போற்றி, அழகு வாராகி தாயை போற்றுங்க. என்ன இன்னைக்கு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற அமாவாசை செவ்வாய்க்கிழமை வந்திருக்குதுங்க. தீபாவளி ஆன மறுநாள் அமாவாசை அன்னைக்கு நீங்க இந்த மாதிரி பூஜையை நீங்க இரவு 10 மணிக்கு மேல இந்த பூஜையை நீங்க செய்யுங்க. இதனால என்ன பலன்கள்ன்றதை பத்தி நான் சொல்றேன். ஒரு 5 எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. அம்மன் முன்னாடி கட் பண்ணி வைத்து ஒவ்வொரு விளக்குக்கும் நெய் ஊற்றி அம்மனுக்கு நீங்க இந்த விளக்கை லைனா அம்மனை பார்த்த மாதிரி விளக்கை வச்சுட்டு, முதல் விளக்கு வந்து வீட்டுக்காக அப்படின்னு சொல்லி முதல் விளக்கு அம்மாக்கா தெரிஞ்ச மாதிரி வைக்கணும். இரண்டாம் விளக்கு வந்து நிதி வளத்துக்காக. நிதி வளத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம எந்த காரியம் செய்யும் போது எந்த ஒரு தடங்களும் இல்லாம படணுன்றதுக்காக ஒரு விளக்கு. மூன்றாம் விளக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்காக மூணாவது விளக்கு வச்சிருங்க. நான்காம் விளக்குன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் கல்விக்கு, திருமணங்கள், குழந்தை பாக்கியம், இதுக்கெல்லாம் வந்து நாலாவது விளக்கு வைக்கணும். ஐந்தாம் விளக்குன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்புங்க. இது எதனால பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாம எங்க போனாலும் எங்க வந்தாலும் தீய சக்திகள் நம்ம அகலக்கூடாதுன்றதுக்காக இந்த 5 விளக்குங்க. இந்த 5 விளக்கையும் நீங்க அம்மனை பார்த்த மாதிரி ஏத்திட்டு அம்மன் முன்னாடி அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓ வாராகி தாயே, இரவின் இருளை ஒளியாக்கும் சக்தியே, என் வீட்டு வாசலில் அருளாக நின்றிடு, என் மனதில் நம்பிக்கையாய் இருந்திடு, என் வாழ்க்கை முழுவதும் உன் கருணை பருவட்டும், ஓம் வாராகி தாயே அப்படின்னு சொல்லி இந்த 5 விளக்கு இருக்கிறதுனால 5 வாட்டி இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணுங்க. கண்டிப்பா சொல்லும்போது நெய்வேத்தியமா அம்மனுக்கு தயிர் சாதம் வைக்கிறது ரொம்பவே விசேஷம். இரவு பூஜை பண்றதுனால அம்மனுக்கு நீங்க அமாவாசை இந்த எலுமிச்சை பழத்தை பண்றதுனால தயிர் சாதம் வச்சுட்டு உங்களுடைய பூஜையை நீங்க தொடங்கணும். அப்ப நீங்க இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு அம்மாவை பார்த்து நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் இது. இன்னொரு மந்திரம், பூஜை ஆன பிறகு, அம்மா உன் ரூபமே என் ரூபம், உன் சக்தியே என் உயிர், அந்த நேரத்தின் தாயின் அருள் ஆழமாக உடலுக்கு உரியுங்க. இதுதாங்க இந்த மந்திரத்துக்கான பலன். பூஜை எல்லாமே நீங்க இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லிட்டு இந்த பூஜையை நீங்க செய்யுங்க இந்த அமாவாசை அன்னைக்கு. ஏன்னா அமாவாசை செவ்வாய்க்கிழமை வந்ததுனால இந்த 5 விளக்குகளை ஏற்றி அம்மன் முன்னாடி அமர்ந்து மனதார நீங்க அம்மனை பிரார்த்தனை செய்யும் போது வராகி தாய் எப்பவுமே நமக்கு, நம்ம குடும்பத்துக்கும் ஆகட்டும், நம்ம வீட்டுக்கும் ஆகட்டும், நம்ம வாசலிலே எப்பவுமே நமக்கு அம்மா துணையாவே இருப்பாங்க. நம்பிக்கைன்றது ரொம்பவே முக்கியம். அம்மனை நீங்க நம்பிக்கையோட பூஜை பண்ணுங்க. வராகி தாயை அமாவாசை அன்னைக்கு இரவு பூஜை செய்யறவங்க இந்த மாதிரி எலுமிச்சை பழத்துல நீங்க அம்மனை வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே அற்புதங்கள் நடக்கிறதாகட்டும், எந்த ஒரு தடங்களும் ஆகட்டும், எல்லா காரியமே நமக்கு கைகூடி வரும். நல்ல நேரன்றது நமக்கு கண்டிப்பா கைகூடி வருங்க. வராகி தேவியை நம்பிக்கையோடு பூஜை பண்ணுங்க. ஓம் வாராகி தாயே போற்றி.